நாம எல்லோருமே ரோட்ல போறப்போ நடுவுல இருக்கிற அந்த நீள நீளமான செடிகளை பார்த்திருப்போம். அதுலயும் ரொம்பவே காமனான செடி அரளி செடி. சும்மா அழகுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா அந்த சின்ன அரளி செடி ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாத்துற ஒரு சைலண்ட் சோல்ஜர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நாம கூட கவனிக்காத நம்மளுடைய பாதுகாப்புக்காக வேலை செய்யற ஒரு அன்சங் ஹீரோ. இது அழகுக்காக மட்டுமே வைக்கிறது கிடையாது. இதுக்கு பின்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கான காரணங்களும் விஞ்ஞானமும் சேஃப்டி சீக்ரெட்ஸும் இருக்கு. விஞ்ஞானிகளின் ஆய்வுகள், சாலை பாதுகாப்பு துறையோட கணக்குகள், சுற்றுச்சூழல் நிபுணர்களின் பரிந்துரைகள்னு மிகப்பெரிய ரகசியம் மட்டும் கிடையாது. யார் இந்த செடியை பரிந்துரை பண்ணாங்க, எதுக்கு இதை சேஃப்டி லாஜிக்னு சொல்றாங்கன்னு இந்த ரோட் சைடு அரளி செடியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உங்க ஒவ்வொரு லைக்கும் கிளிக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா உங்களுடைய இந்த மோட்டிவேஷன் தான் இன்னும் நிறைய நல்ல வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற எனர்ஜியை தருது. சோ தொடர்ந்து சப்போர்ட் தாங்க. அரளி செடி அப்படிங்கிறது ஒரு நேச்சுரல் பாரியர் பாதுகாப்பு. அதாவது ஹைவேல வேகம் அதிகம். இதனால எதிர் வாகனத்தோட ஹெட்லைட் கிளாரிட்டி ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். நடுவுல இருக்கிற இந்த அரளி செடிகள் அந்த லைட்டை பிளாக் பண்ணி ஆக்சிடென்ட்டை குறைக்குது. இதுக்காகவே இத நேச்சுரல் சாலை பிரிவு, அதாவது நேச்சுரல் டிவைடர்னு சொல்றாங்க. ரெண்டாவதா மிக கடின சூழலையும் தாங்குற ஒரு சக்தி இந்த செடிக்கு உண்டு. இந்த அரளி செடி ரொம்பவே பவர்ஃபுல். ஏன் அப்படின்னா காஞ்ச வெயில்ல கூட இது வளரும். தண்ணீர் குறைவா விட்டா போதும். தூசி, புகை, காற்றோட வேகம் இது எதுவுமே இந்த செடியை பாதிக்காது. Maintenance almost zero. இதனாலதான் நம்ம கவர்மெண்ட் செலவில்லாத மெயின்டெனன்ஸ் குறைவா இருக்கிற இந்த செடியை ப்ரிஃபர் பண்றாங்க. மூணாவதா வேகத்தை கட்டுப்படுத்தும் மனப்பான்மை. அதாவது அரளி செடி நிறைய நடுவுல வரும்போது ரோடு நேரவா தெரியும். இதனால டிரைவர் சப்கான்சியஸ்லியா வேகத்தை குறைக்கிறாரு. இதனாலதான் இதை சைக்காலஜிக்கல் ஸ்பீட் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. இந்த செடி நம்ம பிரெயினுக்கு ஒரு ஸ்லோ டவுன் அப்படிங்கிற சிக்னலை கொடுக்குது. நான்காவதா தூசி புகையை தடுக்கிற ஒரு சூப்பர் பில்டர். அதாவது அரளி இலைகளுக்கு ஒரு வெறித்தனமான திறமை இருக்கு. தூசியை இழுத்து பிடிக்கிறது மட்டும் இல்லாம புகை வாகன மாசுபாட்டை சுருக்க வைக்கும். இதனால ஹைவே சாலையில ஏர் குவாலிட்டி கொஞ்சமாவது கிளீனா இருக்கும். ஐந்தாவதா காட்டு விலங்குகள் சாலையை கடக்காமல் இருக்கணும். அதாவது இந்த செடியோட வாசனை ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். காட்டுப்புறங்கள்ல இந்த செடி வரிசையா இருந்துச்சு அப்படின்னா சில விலங்குகள் ரோட்டுக்கு வராம தடுக்கப்படுது. இதனால ஆக்சிடென்ட்டும் குறையுது. ஆறாவது அழகான பூக்கள் ரோட்டுக்கு ஒரு பிராண்ட் லுக்கு கொடுக்குது. அரளி பூவோட நிறம் வெள்ளை, இளஞ்சிவப்பு, சிவப்பு. ரொம்ப ரொம்ப அழகா தெரியிற இந்த நிறங்கள் உலகம் முழுக்க ஹைவேஸ்க்கு ஒரு சிக்னேச்சர் லுக்க கொண்டு வரும் செடியா இருக்கு. ஏழாவதா ஏன் மற்ற செடிகள் இல்லைன்னு பாத்தீங்கன்னா மற்ற செடிகளுக்கு தண்ணீர் அதிகமா வேணும், காற்றோட வேகத்தை தாங்காது, அடிக்கடி பராமரிப்பு தேவை. ஆனா இந்த சின்ன அரளி செடிகளுக்கு சின்ன வேலை தான். ஆனா இந்த சின்ன செடி மிகப்பெரிய வேலையை பாக்குது. மொத்தத்துல தாங்குற சக்தி அதிகம், செலவு குறைவு, லுக் சூப்பரா இருக்கும். இந்த செடியை யார் பரிந்துரை செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி 3 பெரிய துறைகளோட கூட்டு பரிந்துரை இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம்.
இந்தியாவோட ஹைவே கன்ஸ்ட்ரக்ஷனை முழுமையா பாத்துக்கிறது யாருன்னா இந்த NHAI. இந்த NHAIக்கான சுற்றுச்சூழல் பிரிவு 2005 to 2010 காலத்திலேயே ஹைவே மீடியன் வெஜிடேஷன் குறிச்சு ஒரு ரிசர்ச் செஞ்சாங்க. இதுல எந்தெந்த செடிகள் வெயில தாங்கும், தண்ணீர் குறைவா இருந்தாலும் சாகாத செடிகள் எது எது, குறைவான மெயின்டெனன்ஸ் எந்த செடிகள் அதிகமா இருக்கு, பாதுகாப்பு தர்றதுன்னு ஒரு மிகப்பெரிய மீட்டிங் வைக்கும் போது அதுல அரளி தான் டாப் ரிசல்ட்டை பிடிச்சது. ரெண்டாவதா CPWD, அதாவது ஃபாரஸ்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ். இவங்க ரோடு பக்க செடிகளோட வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு, தூசி வடிகட்டு திறன், காற்றோட வேகம் தாங்கும் திறன், இது எல்லாத்தையுமே டெஸ்ட் செஞ்சு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்லயும் நம்ம அரளி செடி தான் டாப். மூணாவதா சாலை பாதுகாப்பு பொறியாளர்கள், டிராபிக் சேஃப்டி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சாலை விபத்துகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக ரோடு சேஃப்டி இன்ஜினியர்ஸ் ஒரு முக்கியமான அப்சர்வேஷனை சொன்னாங்க. ஹை பீம் கிளார் கிராஷஸ் தான் இங்க அதிகமா நடக்குது. இதை தடுக்க ஹைட் சரியா இருக்கணும், டென்சிட்டி சரியா இருக்கணும், விசிபிலிட்டியை பிளாக் செய்யணும். இப்படிங்கிறதுக்காக கண்டுபிடிச்சதுதான் இந்த அரளி செடி. இதுக்காக தான் இத நேச்சுரல் ஆன்டி கிளார் பிளான்ட்னு அபிஷியல் சேஃப்டி சொல்யூஷனா ஆய்வுல அப்ரூவ் செஞ்சாங்க. இதோட முடிவுகள் எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, 2000களின் நடுவுல NHAI, CPWD, environmental expert, state highways departments இவங்க எல்லாருமே சேர்ந்து மீடியன் பிளான்டேஷன் கைட்லைன்ஸை உருவாக்குனாங்க. அதுல அல்டர்னேட்டிவ் பிளான்ஸ் எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணாங்க. குறிப்பா காகிதப்பூ, ஹைபிஸ்கஸ், பாம், பேம்பூன்னு எல்லாத்தையுமே தாண்டி அஃபோர்டபுளா, லோ மெயின்டெனன்ஸா, ஆல் கிளைமேட்லயுமே சர்வே பண்றது மாதிரி, சேஃப்டி பெனிஃபிட்டா இந்த 4 பாயிண்ட்டுக்குமே சாட்டிஸ்ஃபை பண்றது மாதிரி அரளி செடி மட்டும்தான் இருந்துச்சு. இதனாலதான் இத அபிஷியலா ரெக்கமெண்ட் பண்ணாங்க. சரியா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹைவேல வைக்கப்பட்டுள்ள இந்த சின்ன அரளி செடி கூட நம்மளுடைய பாதுகாப்புக்காக தான். லைட்னிங் கிளாரை பிளாக் பண்றதுல இருந்து ஆக்சிடென்ட்டை குறைக்கிறது வரைக்கும் நிறைய பயன்களை இது செய்யுது. நம்மளுடைய ரோட்ல நாம சாதாரணமா பாக்குற இந்த விஷயத்துக்குள்ளாடி இவ்ளோ சயின்ஸ் இருக்குன்னா இந்த உலகமே ஒரு அற்புதம் இல்லையா? அரளி செடி பத்தின இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கல அப்படின்னாலும் என்ன மாறணும் என்ன மாற்றணும் அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய ஃபீட்பேக் ஒவ்வொன்றும் என்னுடைய மிகப்பெரிய மோட்டிவேஷன். இதுதான் என்னோட அடுத்த கட்ட பயணத்துக்கு வழியா இருக்கும்னு நான் நம்புறேன். சோ சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.